பெண்களுக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பில்லை. Kovai மாதிரி ஒரு நகரத்திலேயே இந்த அளவிற்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு, சொல்வதற்கே எனக்கு வேதனையாக இருக்கிறது, நிர்வாணமாக தூக்கி வீசப்பட்டிருக்கிறாள். நான் கேட்கிறேன், இன்னைக்கு எஸ்ஐஆருக்கு சர்வ கட்சி கூட்டம் போடுறீங்களே, பெண்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று கூட்டம் போடுறீங்களா? அதிகாரிகள் கூட்டம் போடுறீங்களா? உடனே Coimbatore ல உள்ள அதிகாரிகளை முடுக்கி விட்டுருக்கீங்களா? போலீஸ்காரங்க எல்லாரையும் ஓட விட்டு தேடுறாங்களாம் தேடுறாங்களாம் தேடுறாங்களாம், அவரை சுட்டு பிடித்தாங்களாம். இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற சூழ்நிலை எல்லாம் நீங்க ஒண்ணும் சுட்டு பிடிக்க வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆனா நாங்க எல்லாருமே துப்பாக்கி வச்சிருக்க சூழ்நிலை, நாங்களே சுட வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அராஜகமா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம், அவசியமா இன்னைக்கு இருக்குது. கத்தியோ மிளகா பொடியோ உங்களுக்கு பத்தாது, கத்தியோ துப்பாக்கியோ வச்சுதான் சுடணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நீங்க என்ன சுட்டு பிடிக்கிறது? ஆ கெட்டதுக்கு எல்லாம் பண்ணிட்டு போவோம், அவனை சுட்டு பிடிக்கிறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு கொடுக்க முடியாதா ஒரு அரசாங்கத்தினால? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அதே மாதிரி இன்னைக்கு மத்திய உள்துறை தகவலின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. போஸ்கோவினால் பதிவுபட்ட குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இதற்கு காரணம் போதை, டாஸ்மாக். தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. இன்றைய காலகட்டத்தில் பீகார் பீகார்னு சொல்றீங்களே, பீகார்ல பூரண மதுவிலக்கு கொண்ட வந்த பின்பு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு பீகாரை பத்தி, பீகார்காரன் இங்க வரான் இங்க வரான் ஏன் வரான்? நீங்க டாஸ்மாக குடிக்க வச்சுட்டு இங்கே படுக்க வச்சிருக்கீங்க, ஆனா அவன் உழைக்கணும்னு வரான் இங்க. அதனால என்னை பொறுத்த மட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இல்லை என்றால் பதவி விலகுங்கள். ஒரு பெண்ணுக்கு கூட நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் ஆட்சியில் அமர்வதற்கும் தொடர்வதற்கும் எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். டாஸ்மாக்ல எவ்வளவு வருது, போதையில எவ்வளவு வருது, இதை கலெக்ட் பண்ணி பாக்கெட்ல போட்டுக்கணும். ஆனா பெண்கள் துன்புறுத்தப்பட்டால் அதை பற்றி கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் இருக்க போறீங்க. இருக்கிற ஒரு ஆறு மாசமாவது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருங்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.